மேயர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் சில கேள்விகளுக்கும் சில சவால்களுக்கும் அவர் மக்கள் மத்தியிலே பதில் சொல்ல வேண்டும் என்கிறத ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்ற தினேஷ்குமார் அவர்கள் மறந்து விட்டார். இது ஒரு பெரிய சாதனை. 3 ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் மேலும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மேலும் வைக்க வேண்டும் என்பதற்குத்தான் நான் இங்க பேச வந்தது. ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு டன்னுக்கு 4253 ரூபா கட்டிட்டு இருக்கிறீங்கிறத வெள்ளை அறிக்கையா வெளியிடணும். இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க விவாதிக்க தயார். அதே பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் கள ஆய்வு செய்ததில் வெறும் 4 நுண் உரம் தயாரிக்கும் அந்த தொழிற்சாலைகள் மட்டும்தான் ரன்னிங்ல இருந்ததுங்க. திருப்பூர் மாவட்டத்துக்கு கடைசி தொண்டர் இருக்கும் வரை இந்த திட்டத்துக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
காலத்தின் அருமை கருதி தேசியத்துடைய மகளிர் அணி தலைவருக்கு வழிவிடுகின்ற காரணத்தினால் ஒரு 2-3 விஷயங்களை இந்த இடத்தில் கூற வேண்டும் என்று திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நம்ம முடிவெடுத்திருக்கின்ற காரணத்தினால் அதை மட்டும் கூறி விடைபெற ஆசைப்படுகிறேன். முதலில் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருந்து இந்த பணியினை சிறப்பாக செய்து அனைத்து பொருட்களுக்கும் விலையினை குறைப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. ஏற்றிய பொருட்களுக்கெல்லாம் விலையை குறைப்பது என்பது எந்த நிதியமைச்சரும் செய்யாத சாதனையை செய்த திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து நடைபெறுகின்ற இந்த கூட்டத்துக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்திருக்கும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினரும் திருப்பூர் பாராளுமன்றத்துடைய அக்காவை நான் உரிமையோடு அழைக்கலாம். ஏன்னா திருப்பூர் பாராளுமன்றத்துடைய பொதுக்குழு உறுப்பினராக, தேசிய பொதுக்குழு உறுப்பினராக பொறுப்பெடுத்த பிறகு திருப்பூருக்கு வருகை புரிந்திருக்கும் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்களுக்கும் மேடையிலே வீட்டிருக்கின்ற அக்கா சொல்ல போகிற பேர்கள் எல்லாம் நானும் சொன்னதாக நீங்கள் கருத்தில் கொண்டு அனைத்து மண்டல் தலைவர்களுக்கும் மாவட்டத்துடைய நிர்வாகிகளுக்கும் மண்டலுடைய அணிப்பிரிவு தலைவர்களுக்கும் கலந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் முதல் கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஜிஎஸ்டி பற்றி அக்கா பேசுறதுனால அதே மாதிரி தலைவர்களும் பேசிக்கிட்ட காரணத்தினால மூன்றே மூன்று கேள்விகளை, அத்தாவும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் தான் இருந்தாலும் நான் அடுத்த பேசுகின்ற அனைத்தும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு செல்வராஜ் அண்ணன் அவர்களுக்கும் இந்த மாமன்றத்தை நிர்வகித்துக் கொண்டிருக்கின்ற மாநகராட்சியுடைய மேயர் திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தினேஷ்குமார் அவர்களுக்கும் சில கேள்விகளுக்கும் சில சவால்களுக்கும் அவர் மக்கள் மத்தியிலே பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தை நான் அத்தாவிடமிருந்து எடுத்திருக்கின்றேன். குறிப்பாக அண்ணன் பேசினார், மாமன்ற உறுப்பினர் சில விஷயங்களை பேசுவாருன்னு நினைச்சோம். அண்ணன் பேசல, மாமன்ற உறுப்பினராக இருக்கிறாரு, வார்டுக்கு ஃபண்டு வராதுன்னு நினச்சிட்டு பேசாம விட்டுட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் நான் மாவட்ட தலைவர் தான், தைரியமாக பேசலாங்கிற காரணத்தினால நீங்கள் தாக்கல் செய்த 24-25 நிதிநிதி அறிக்கை, அதுக்கு மிண்டாண்ட இருக்கின்ற நிதிநிலை அறிக்கையில் பெரிய சவால் விட்டு சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் மிச்சப்படுத்தி 410 லட்சம் 4.10 கோடியை மிச்சம் பண்ணிட்டேன்னு ஒரு பெருமையாக 2 புத்தகங்களை வேற வடிவமைத்து வெளியிட்டிருக்கிறீங்க. உண்மையை சொன்ன போலாம் மக்கள் மீது 24 கோடி ரூபாய்க்கு வரியை உயர்வை ஏற்றி தான் இந்த 4 கோடி ரூபாயை மிச்சம் பண்ணியிருக்கிறீங்கிறத ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பயின்ற தினேஷ்குமார் அவர்கள் மறந்து விட்டார். இது ஒரு பெரிய சாதனை பட்ஜெட் இல்லை. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் பண்றாங்களே அதுதான் சாதனை பட்ஜெட் என்பதை திருப்பூர் மேயர் புரிந்து கொள்ள வேண்டும். இதை விட 3 ஊழல் குற்றச்சாட்டுகளை அவர் மேலும் தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் மேலும் வைக்க வேண்டும் என்பதற்குத்தான் நான் இங்க பேச வந்ததே. குப்பை பிரச்சனையை பற்றி பேச ஆரம்பிச்சாரு அண்ணன், அதுக்கப்புறம் அதுல இருந்து மாறிட்டாரு. திருப்பூர்ல ஒரு நாளைக்கு 600 மெட்ரிக் டன் குப்பை சேதாரமாகிறதா மேயருடைய நிதிநிலை அறிக்கையில மேயரும் கார்பரேஷன் கமிஷனரும் கையெழுத்து போட்டு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட 543.55 metric ton Srinivasa waste management consultancy நிறுவனத்துக்காக 120.58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வருடத்துக்கு அவர்களுக்கு பேசப்பட்டு ஒரு மெட்ரிக் டன் 4236 ரூபாய்க்கு எடுக்கிறதா அந்த நிதிநிலை அறிக்கையில் அவர் குறிப்பிட்டிருக்கார். இது குறித்து பல்வேறு காலகட்டத்தில் நம்ம பிஜேபியின் சார்பாக பத்திரிகை செய்தி கொடுத்திருக்கின்றோம். 60 வார்டுலை குப்பையல்ற போராட்டத்திலையும் நம்ம கேள்வி கேட்டிருந்தோம். ஐயா, எந்த ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னு தெரிஞ்சா இங்கே இருக்கிற எல்லாருமே போய் அங்கே படிச்சுட்டு வரலாம், இல்லாட்டி அந்த பல்கலைக்கழகத்துக்கே போகாமல் இருக்கலாங்கிறதுக்கு வேண்டி இந்த கேள்வி. 4236 ரூபா இன்ட்டு 573.55 மெட்ரிக் டன்னா ஒரு நாளைக்கு 24 லட்சம் தான் வருது. வருடத்துக்கு 89 லட்சம் மட்டுமே தான் உங்கள் ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சிக்கு நீங்கள் கொடுக்கணும். ஆனால் எதுக்காக 31 கோடி ரூபாய் அதிகமாக கொடுக்குறீங்கிறது உங்கள் நிதிநிலை அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. இது ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்காக நீங்கள் எச்சாவா கொடுக்க வேண்டிய காரணம் என்ன என்பதை பொதுமக்களுக்கு வெள்ளை அறிக்கையாக மேயர் வெளியிட வேண்டும். இது மட்டும் இல்லைங்க, 600 மெட்ரிக் டன்ல 453.55 மெட்ரிக் டன் அவர் ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் அள்ளிட்டா மீதி 150 மெட்ரிக் டன்னை தான் நீங்க தரம் பிரிக்க வேணும். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை பண்ணிட்டு இருக்கிறீங்க? 600 மெட்ரிக் டன்னையும் அவங்க அல்றதா சொல்லி கணக்கு காமிச்சு அந்த பணத்தை கார்பரேஷன்ல இருக்கிற ஊழியர்கள் மூலமா தான் மக்கும் குப்பை மக்காத குப்பையா பிரிச்சு திருப்பூர்ல போராட்டம் பாரதிய ஜனதா கட்சி 60 வார்டுலையும் பண்ணினதின் விளைவு முதலிபாளைய மக்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க போய் பாறைக்குழியில கொட்டிட்டு இருக்கிறீங்க. இதுக்கு எதுக்கு வேண்டி ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு டன்னுக்கு 4253 ரூபா கட்டிட்டு இருக்கிறீங்கிறத வெள்ளை அறிக்கையா வெளியிடணும். இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திப்புல நாங்க விவாதிக்க தயார். அதே மாதிரி அந்த மெட்ரிக் டன் பிரிச்சு மக்கும் மக்கும் குப்பையா மக்காத குப்பையா பிரிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுல 150 மெட்ரிக் டன்னை உரமா மாத்தி அண்ணன் பேசினார், அண்ணன் பேசுவாருன்னு நினைச்சா பேசல, விவசாயிகளுக்கு இலவசமா உரமா கொடுக்கறதா நிதிநிலை அறிக்கையில குறிப்பிட்டிருக்கீங்க. 28 நுண் உர தயாரிக்கும் மையங்களை திருப்பூர் மாநகராட்சி நடத்துவதாக குறிப்பிட்டிருக்கிறீர்கள். நேரடியாக பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் வடக்கு மாவட்டம் கள ஆய்வு செய்ததில் வெறும் 4 நுண் உரம் தயாரிக்கும் அந்த தொழிற்சாலைகள் மட்டும்தான் ரன்னிங்ல இருந்ததுங்க. மீதி எல்லாமே மிஷினரி ஃபால்ட்டு, ஆட்கள் இல்லை, பூட்டப்பட்டு கிடந்தது. அப்ப அந்த 150 மெட்ரிக் டன்னை நீங்க உரமா மாத்தி விவசாயிகளுக்கு கொடுத்திருந்தா இன்னைக்கு முதலிபாளைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்கிறத மேயருடைய கவனத்துக்கு கொண்டு செல்கின்றோம். அதே மாதிரி அந்த 150 மெட்ரிக் டன்னுக்கு எதுக்காக நீங்க தார்மீகமா ஸ்ரீனிவாசா வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு கொடுக்குறீங்கிறதையும் பொதுமக்களுக்கு பகிரங்கமா வெள்ளை அறிக்கையா வெளியிடணும். அதே மாதிரி 200 மெட்ரிக் டன்னை வாரணாசியில போய் என்னமோ தான் தான் தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர்னு தன்னைத்தானே பெருமைப்படுத்திக் கொள்கின்ற ஸ்டாலின் அவர்கள் தான் தான் சிறந்த முதலமைச்சர்னு சொல்லி இருந்தாலும் இன்னைக்கு நிதிநிலை அறிக்கையிலேயே திரு தினேஷ்குமார் அவர்கள் ஒத்துக்கொண்டு விட்டாங்க. வாரணாசியில தான் இந்தியாவிலேயே சிறந்த குப்பைகளை கையாள திறன் உள்ள ஒரு மாநகராட்சி நடக்கிறதுன்னு சொல்லி மோடிக்கு சர்டிபிகேட் அவரோட மேயரே கொடுத்திருக்காரு. இதை விட மோடி ஸ்டாலின் அவரால் கேவலப்படுத்த முடியாது. இதுல இன்னொரு பாயிண்ட், எதுக்காக இதை பாயிண்ட் வாரணாசி சொல்லியிருக்காருன்னா, 200 மெட்ரிக் டன்னுக்கு பயோ சிஎன்ஜி மூலமா அதை எரிவாயா மாத்தி கேஸை தயாரிக்கிற ஒரு திட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கு வேண்டி சக்தி எனர்ஜான் பிரைவேட் லிமிடெடுங்கிற சக்தி சுகர்ஸ் நிறுவனத்துக்கு அந்த சக்தி சுகர்ஸ் நிறுவனத்தின் ஒரு அங்கமான சக்தி எனர்ஜான் பிரைவேட் லிமிடெடுங்கிற அந்த நிறுவனத்துக்கு அந்த கான்ட்ராக்டை கொடுத்திருக்காரு திரு மேயர் அவர்களும். தெற்கு தொகுதியோட அத்தா இல்ல செல்வராஜ் அண்ணனும் கூட்டு சேர்ந்து அந்த கான்ட்ராக்டை கொடுத்திருக்காங்க. 200 கோடி 200 மெட்ரிக் டன் தயாரிக்கிற அந்த நிறுவனத்துக்கு 186 கோடி ரூபாயை நிதி ஒதுக்கீடு செய்து அந்த திட்டத்தை செயல்படுத்துவதாக சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனத்துக்கு இந்த திட்டத்தில் எந்த விதமான முன் அனுபவமும் கிடையாது. அதுக்கான முதல் கட்ட தொகையை அனைத்து கவுன்சிலர்கிட்டையும் கையெழுத்து வாங்காமே 5 கோடியை விடுவிச்சிருக்காங்க.
இந்த திட்டத்தை குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடவிட்டால் அடுத்த மாமன்ற கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது நிச்சயம் நகர்மன்ற மாமன்றத்தை பாரதிய ஜனதா கட்சி முற்றுகையிடும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக மேயருக்கும் தெற்கு தொகுதி எம்எல்ஏக்கும் எச்சரிக்கை விடுத்து, கடைசியா மூன்றாவது பாயிண்ட்டுங்க, பாரதிய ஜனதா கட்சி ஜிஎஸ்டி கொண்டு வந்த காரணத்தினால பாதாள சாக்கடை திட்டம் அம்ரூத் திட்டத்தில் மூலமா கிட்டத்தட்ட 1100 கோடி ரூபாயை முதல் தவணையாகவும் 180 கோடி ரூபாயை இரண்டாவது அம்ரூத் திட்டத்திலையும் வாங்கின இந்த மாநகராட்சி நிறுவனமும் கேடுகெட்ட தமிழக அரசும் மீண்டும் அதுல பல்வேறு செலவுகள் எச்சாயிட்டதுன்னு சொல்லி ஒரு 168 கோடி ரூபாய் எச்சான செலவாமா. இதுக்கு வேண்டி எங்க முன்னாள் மாவட்ட தலைவர்கிட்ட மேயர் சொல்லியிருக்காரு, நான் அந்த குறித்து அவர் வெள்ளை அறிக்கை கேட்கிறாருங்க, வெள்ளை அறிக்கை வெளியிட்டா நீங்க போட்ட ஜிஎஸ்டியும் அதில் சேர்த்து வெளியிடணுங்கிறது ஒரு சப்ப சட்டை கட்டியிருக்காரு. நாங்கள் அதையே வெளியிடுங்கன்னு தான் சொல்றோம். அந்த 168 கோடியில் எதுக்காக விலை உயர்வு ஏற்பட்டது, எதனால் காலதாமதம் ஏற்பட்டது, உங்க நிர்வாக சீர்கேட்டின் காரணமாக அந்த காலதாமதம் ஏற்பட்டதை மறைப்பதற்கு மேயர் அவர்கள் முயற்சி செய்கிறார்கள் என்பது முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது குற்றச்சாட்டு இதுல என்னன்னாங்க, 100 கோடி ரூபாய் எப்படி அதுல அந்த 168 கோடி ரூபாய் எக்ஸ்ட்ரா பணத்துக்கு 100 கோடி ரூபாய் எங்கிருந்து கொண்டு வர்றாருங்கிறது தான் மிகப்பெரிய ஊழல். இதுல தான் தெற்கு தொகுதி எம்எல்ஏ செல்வராஜு தினேஷும் வெளியில சண்டை போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள கைகோர்த்து ஷேர் மார்க்கெட் மூலமாக கடன் பத்திரங்களை வெளியிடுவதற்கு முயற்சி செய்கிறாங்க. எப்படிங்க, 100 கோடி ரூபாயை நிதி திரட்டுறதுக்கு வேண்டி கடன் பத்திரங்கள், கார்பரேஷன் கடன் பத்திரங்களை 100 கோடி ரூபாய்க்கு மதிப்பீட்டுக்கு வெளியிடுறாராமா. இது யார்கிட்ட இருந்து இந்த கடன், அதாவது 100 கோடி ரூபாய் யார்கிட்ட இருந்து வாங்குறாங்க? அந்த ஷேர் மார்க்கெட்டோட மெர்ச்சன்ட் பேங்கிங் செபி கைட்லைன்ஸ் படி மெர்ச்சன்ட் பேங்கர் யாருங்கிறத வெளியிடணும். அது யாருங்கிறத பத்தி எந்த தகவலும் இல்லை. அந்த 100 கோடி ரூபாய் யார் யார்கிட்ட இருந்து வருதுங்கிறத வெளிப்படையா போட்டு எல்லா மக்கள்கிட்ட இருந்து நீங்க திருப்பூர் மாநகராட்சிக்கு கடன் கொடுங்க, எங்களால் நடத்த முடியல, மற்ற மாநிலங்களால் நாங்கள் திறமையில தோல்வி அடைஞ்சிட்டாலும் ஒப்புக்கொண்டு பொதுப்படையா வெளிப்படையா செய்திகளை வெளியிட்டால் திருப்பூர் மக்கள் உதவதற்கு தயார். ஆனா இதுல மேயரும் தெற்கு தொகுதி எம்எல்ஏ என்ன பண்றாங்கன்னா, யாருகிட்ட இருந்து அந்த 100 கோடி ரூபாய் வாங்குறதுன்னு சொல்லவில்லை. இதை விட ஒரு முக்கியமான விஷயம் இதுல என்னன்னா, இன்னைக்கு பேங்க்ல கூட பிரைவேட்ல கூட பேங்க்ல 1 ரூபா 1.5 ரூபா தானுங்க வட்டி. ஆனா இந்த 100 கோடி ரூபாயை கொடுக்கின்ற மக்களுக்கு, அதாவது திமுகவிலிருந்து கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றுவதற்கு வேண்டி 100 கோடி ரூபாயை பல்வேறு நபர்கள் பேர்ல அதை வாங்கி கடன் பத்திரத்துக்கு எவ்வளவு வட்டி தெரியுமான்னா 16% வட்டி. இன்னைக்கு ஏதாவது வங்கியில டெபாசிட் பணம் கொடுக்குறாங்க இல்ல வட்டிக்கு?
நேஷனலைஸ்டு பேங்க்லேயே சீனியர் சிட்டிசனுக்கே 8.6% தான். இதே மாநகராட்சி நிர்வாகம் தணிக்கை செய்யப்பட்டிருந்தா இவங்களே அந்த 100 கோடி ரூபாயை கடன் கேட்டிருந்தாங்கன்னா உலக வங்கியிலிருந்து அந்த கடன் 2%, அதாவது 2 ரூபா வட்டிக்கு கொடுத்துருக்கோம். திமுக காரனுக்கு இந்த பணத்தில் பிளாக் மணியை ஒயிட் மணி பண்ணணும், திமுக காரனுக்கு வட்டி கொடுக்கணுங்கிறதுக்கு வேண்டி 16% வட்டியில இந்த திட்டத்தை மேயர் அவர்களும் திரு செல்வராஜ் அவர்களும் எடுத்திருக்காங்க. ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்லிக் கொள்கிறோம், பாரதிய ஜனதா கட்சி திருப்பூர் மாவட்டத்துக்கு கடைசி தொண்டர் இருக்கும் வரை இந்த திட்டத்துக்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக எச்சரிக்கை விடுவதோடு இரண்டு விஷயங்களை மீண்டும் சொல்கின்றோம். பக்கத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த பூ மார்க்கெட் அரசு அதிகாரிகள் கவனத்துக்கு கொள்ள வேண்டும். அரசு அதிகாரிகள் அந்த பூ மார்க்கெட்டில் ஏல விடுவதிலேயே உங்களுக்கு தெரியும் மேயருக்கும் எம்எல்ஏக்கும் எவ்வளவு போட்டின்னு. போட்டியை ஒரு மேயருக்கு ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு கடையை பிரிச்சு விடுறது, யாருக்கு கமிஷன் வந்து சேரலிங்கிறதுல நடந்த போட்டியின் காரணமா தெற்கு தொகுதி எம்எல்ஏ ஒரு தனியாக ஒரு மார்க்கெட்டை கூட நம்ம தென்னப்பாளையத்தில் போட்டார், பூ மார்க்கெட். அப்புறம் எப்படி சமாதானம் ஆனாங்கன்னு தெரியல. இல்லை தினேஷ்குமார் அவர்கள் கமிஷன் தொகையை பாதி கொடுத்ததை காட்டி மேயர் சொல்வது சரி என்று தெற்கு தொகுதி எம்எல்ஏ ஏற்றுட்டாரான்னு தெரியல. அது பிரச்சனை அல்ல. இந்த கட்டணம் கட்டப்பட்டிருக்கிறது முற்றிலும் விதிமுறைகளுக்கு மீறின செயல். அந்த மக்கள் ஒரு பேராபத்தை சந்திச்சு கொண்டிருக்காங்க. நேற்று ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைக்கு போய் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், விஜய் கூட்டத்தில் மூச்சு முட்ட முடியுதோ இல்லையோ, இங்க மூச்சு முட்ட முடியாத அளவுக்கு ஜனங்களோட நெருக்கடி. ஒரு கடைக்கு இன்னொரு கடைக்கு இடைவெளி கூட கிடையாது. அவங்களையே லைட் போட்டிருக்க சொல்லியிருக்காங்க. தாறுமாறா லைட் ஒயர்கள் இருக்கு. பெரிய தீ விபத்து ஏற்படுகின்ற ஆபாயம் இருக்கிறது. அதை விட அண்டர் கிரவுண்ட்ல ஒரு பார்க்கிங் வச்சிருக்காங்க. எதுக்குங்க? பொதுமக்கள் டூ வீலர்ல நிறுத்துவதற்கு. என்ன காரணமோ தெரியல, அந்த பார்க்கிங்கை நீக்கி விடாம வர்ற பொதுமக்கள் வாகனங்களை ரோட்டில் நிறுத்திட்டு போறத டிராபிக் போலீஸை வச்சு 2000 ரூபாய் ஃபைனை போட்டுட்டு இருக்காங்க. உடனடியாக அந்த கீழே இருக்கின்ற பாதாள சுரங்க பார்க்கிங்கை நீக்கிவிட வேண்டும் என்று பொதுமக்கள் சார்பாக கோரிக்கையை வைத்து, நேரத்தின் அருமை கருதி உங்கள் அனைவரின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன் அக்கா அவர்களை உரையாற்றுவதற்கு அழைக்கின்ற பொழுது ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் அவர்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றோம். இதே இடத்தில் 12 ஆண்டுகளுக்கு முன்னாண்ட பொதுக்கூட்டம் அன்றைய மாவட்ட தலைவர் திரு பாயிண்ட் மணியண்ணன் அவர்கள் தலைமையில் நடந்தது. அன்னைக்கு அக்கா வந்து இதே இடத்துல பேசினாங்க, ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. 2014 ஆட்சி மாற்றம் ஏற்படுகின்ற பொழுது இந்து மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை கிடைக்கும் என்று சொன்னாங்க.
பாரத பிரதமர் இன்று இந்து மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகையை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அந்த நிகழ்வுக்கு அன்னைக்கு சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்தது நமது மாநிலத்துடைய தேசியத்துடைய மகளிர் அணி தலைவர் வானதிக்கா அவர்கள். இன்னொரு சிறப்பு விருந்தினர் இன்னைக்கு அக்கா நன்றி சொல்ல இருக்கின்ற மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அம்மா அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து உங்கள் அனைவரும்
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.